அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, சப்தமி திதி வளர்பிறை. சப்தமி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணாலும் சூப்பரா செட் ஆகும். அருமையாக வெற்றி பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். இன்றைய நாள் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருக்கக்கூடிய நிலைமைகள்ல செவ்வாயும் சந்திரனும் இணைந்திருக்கிறது. பஞ்சகிரக சேர்க்கை இன்னும் அது நடக்க போறது. பஞ்சகிரகம் இல்ல, சஷ்டகிரக சேர்க்கை. அதாவது ராகு, சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ஏற்பட போகிறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு சில சுச்சுவேஷன் நம்ம எதிர்பாராத ஒரு ஆங்கிள்லையும் நடக்கும். நான் என்னதான் நெகட்டிவா சொல்ல வேண்டாம்னு இருந்தாலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம சொல்லி ஆகணும். அதனால சொல்றேன், இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் டிராவல் சம்பந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து போகணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நாலாம் தேதியும் அப்படிதான் இருக்கு, மூணாம் தேதியும் அப்படிதான் இருக்கு. இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, Kanni ராசி, ரிஷப ராசி, மகர ராசி நண்பர்களுக்கு, லக்னத்துல வரக்கூடிய நபர்களுக்கு சூப்பரா இருக்கு. யாருக்கெல்லாம் ஒரு இடமாற்றம் இல்லைன்னா வீடு மாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் முக்கியமா மேஷம், Simmam, தனுசும். யாருக்கெல்லாம் கொஞ்சம் பேச்சில் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்குன்னா, முக்கியமா மிதுனம், துலாம், கும்பம் இவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த கும்பம் கொஞ்சம் கவனமாவே பார்த்துக்கணும்னு சொல்லலாம். யாரெல்லாம் வீட்லேயும் சரி, வெளியும் சரி, பயணங்கள்லையும் சரி, எல்லா விதத்துலையுமே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்னா விருச்சிகம், ரெண்டாவது மீனம், மூன்றாவது Kadagam. உங்க மூணு பேருமே கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து, ரெண்டாவது இடமாற்றம், வீடு மாத்துறது, நலம் மாத்துறது, பிளேஸ் ஷிஃப்ட் ஆகுறது, இந்த மாதிரி பிளானிங்லாம் பண்ணுவீங்க. அது நல்லாயிருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய அந்த B P, sugar, cholesterol up and down ஆகும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாக்குவாதங்களை பெரியாக்காம பார்த்துக்கணும். யார் வேணா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், மைத்துனா இருக்கலாம், சகோதரனா இருக்கலாம். நிறைய பேருக்கு வண்டிக்குள்ள தண்ணி போடுறது, இல்லை வண்டியில் ஏதாவது இன்ஜின் ப்ராப்ளம் ஆகுறது, அதனால நம்ம சில பெட்ரோல் டேங்க்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது. ஆனால் இன் ஜென்ரல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு வார்த்தைகளில் வெற்று வெற்றி, பெரிய பணம், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, பொறுமையாக எடுத்து எல்லா காரியத்தையும் செயல்படுத்துவது, நம்பிக்கை உருவாகிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான ஒரு நாளாக இருக்கப்படுது. அதுல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் கூட இன்றைய நாள் சரியாகும். அதுல இன்றைய நாள் வந்து சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். எந்த விதமான ஃபயர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள் இருக்கலாம், அலைச்சல்கள் இருக்கலாம். வேணுங்கக்கூடிய செலவோட வேண்டாத செலவு அதிகமா இருக்கலாம். ஐயோ பாவம்னு யாருக்கோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம சக்திக்கு ஏற்ப நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும், சில பேருக்கு ராஜ பதவிகள் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே பார்த்து ஹேண்டில் பண்ணோம்னா எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். பிரயாணங்கள்லையும் ஒரு சில பேருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூத்தவங்க மூலியமா பெரிய பண பணம் பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இன் ஜென்ரல் இந்த மாதிரி நாட்கள்ல கால் முட்டி மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்க கூட இருக்கார், தெரியுமா இருங்க. டார்க் ரெட் கலர் யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் அலைச்சல், வேலையில் இடமாற்றம், ஒரு சில பேருக்கு வேலையில செலவு, நம்ம கையில மூலியமா செலவு. அது பெரிய வெற்றியை கொடுக்குமானா கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கை உருவாகும். சில பேருக்கு வேலை, புதிய வேலை கிடைக்கும். எங்கன்னா ஆஃப் ஷோர், வெளியூர், வெளிநாடுகள்ல வேலை கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. மெயினா வீட்டில் கொஞ்சம் பொறுமை காப்பது, வீட்டில் அம்மா கிட்ட, மூத்த பெண்கள் கிட்ட, மாமியார் கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பா ஜெயிக்கும். பிரயாணங்களினால் வெற்றி, நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாள். பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையுமே ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். மெயினாக வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் கவனம் வர, பாட்டி தாத்தா அம்மா அப்பா இவங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். எந்த விதத்துலையுமே பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. கரெக்டாக மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணோன்னா அந்த காரியம் கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நீங்கள் நம்பணும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் மற்றவங்களுடைய தலையீடுகள் எல்லாம் பார்த்துக்கிறது ரெண்டு. மூணாவது, ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். யாருக்கிட்ட நீங்கள் பேசினாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அது இருக்கும்போது உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அதுதான் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஹெல்த்து வெல்த்து ரெண்டுமே பார்த்துக்கணும். உங்கள் ஹெல்த்லேயும் சரி, போக்குவரத்துலையும் சரி, பேச்சுலையும் சரி, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நாள். அதுவும் இந்த மாதிரி நாட்களில் நம்மளுடைய செய்யக்கூடிய காரியங்களாகட்டும், முக்கியமான விஷயங்களாகட்டும், இது எல்லாம் நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். மற்றபடி இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக கையாளுவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசியில் இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனம். எந்த விதமான பிரயாணங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக கவனமாக போகணும். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே நம்ம கவனமாக செல்லக்கூடிய நாள். கோபதாபங்களை கண்டிப்பாக அறவே தவிர்க்கணும். எந்த விதத்துலையுமே சின்னதாக கூட நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. மெயினாக இன்றைய மாதிரி நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களான் அவந்திரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.